வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்கள் Krishna FM சேனல் வழியாக சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சியினுடைய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்று உங்களிடம் சொல்லப் போகிறேன். வாருங்கள், என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கான பதிலை தான் ஓசோ வந்துட்டு ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கிறாரு. நீங்கள் மறந்து விட்டீர்களா? உங்கள் தாயின் கருவறையில் நீங்கள் இருந்தபோது உங்களை அக்கறையோடு கவனித்து கொண்டவர் யார்? உங்களை நீங்களே கவனித்து கொள்ளவில்லை. எங்கிருந்து ஆக்சிஜன் வருகிறது என்பது குறித்து நீங்கள் கவலை கொள்ளவில்லை. உங்கள் உணவை குறித்து கவலை கொள்ளவில்லை. உங்களுக்கு தேவையான அனைத்தும் தாமாகவே நடைபெற்றது. தானாகவே உங்களுக்கான உணவு வந்து சேர்ந்தது. உங்கள் தாய் உங்களுக்காக சுவாசித்தாள், உங்களுக்காக சாப்பிட்டாள், உங்களுக்காக பயிற்சிகள் செய்தாள். ஒன்பது மாத காலம் நீங்கள் ஒரு சிறு துளி கூட கவலைப்பட்டது இல்லை. எந்த பொறுப்பையும் வகித்தது இல்லை. தாயின் கருவறையில் கிடைக்கக்கூடிய ஒன்பது மாத அனுபவம்தான் மோட்ச எண்ணத்திற்கான மூல காரணம் என்று உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அவர்கள் சொல்வது உண்மைதான். ஏனென்றால் அந்த பிரஞ்ஞையற்ற அனுபவத்தை அனைவருமே பெறுகிறார்கள். பிரஞ்ஞையற்ற நினைவுகள், எந்த பொறுப்பும் எந்த கவலையும் இல்லாத அந்த ஒன்பது மாதங்கள் அனைத்துமே பூரணமான அழகு. அனைத்தும் மிக சரியானவை, அனைத்தும் ஒருங்கிசைவோடு கூடியவை. அந்த பிரஞ்ஞையற்ற நினைவுதான் சொர்க்கத்தின் கதவுகளை திறக்கிறது. கருவறைக்கான தேடல் மீண்டும் தொடங்குகிறது. ஆம், அதுதான் ஒரு பிரபஞ்ச கருவறை, ஒரு பேரண்ட கருவறை. அதே சக்தி தான் மரங்களுக்கும் பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கிறது. எதற்காக உங்களை பற்றி இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் காத்திருக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் உரிய நேரத்தில் தானாகவே நடக்கும். அதற்கென்று தேவை வரும்போது அது நடந்தே தீர வேண்டும். எல்லாம் நல்லபடியாக செல்கிறது. நீங்கள் உணர்வு ரீதியான நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். வித்தியாசத்தை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது கடவுளின் சித்தாந்தத்தில் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று தத்துவவாதிகள் கூறுவார்கள். கடவுள் சித்தாந்தத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டியதில்லை. பிரபஞ்ச இருத்தலில் உள்ள ஒருங்கிசைவை உணர்ந்து கொண்டாலே போதும் என்று ஞானிகள் சொல்வார்கள். அது ஒரு சித்தாந்தம் அல்ல, அது ஒரு நம்பிக்கை அல்ல. அதனை நீங்கள் உணரலாம். அது எங்கும் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஸ்பரி ஸ்பரிசிக்கக்கூடியதுதான். குழந்தை பிறந்த கணமே தாயின் மார்பகங்களில் பால் சுரக்கிறது இல்லையா? சட்டென அந்த பால் வெளியேறத் தொடங்குகிறது. ஏதோ ஒரு சக்தி அதனை கவனித்துக் கொள்கிறது. ஏதோ ஒரு பிரபஞ்ச சட்டம் அதை கவனித்துக் கொள்கிறது. நுட்பமான சக்தி ஒன்று அனைத்தையும் சமநிலையில் வைத்திருக்கிறது. அதனை உணருங்கள். அதனை நம்புங்கள் என்று கூறவில்லை. நம்பிக்கை என்பது தத்துவவியல். அதனை உணருங்கள், அதனை கிரகியுங்கள், அதனிடம் திறந்திருங்கள். உங்களை சுற்றிலும் பார்த்தீர்களே ஆனால் கடவுளின் கையொப்பம் எங்கும் நிறைந்திருப்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
முட்டையிடுவதற்கான நேரம் வருவதற்கு முன்பாகவே பறவைகள் கூடுகளை கட்டத் தொடங்குகிறது. ஆனால் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே பறவை செய்து கொண்டிருக்கிறது. யாரோ அதற்கு வழிகாட்டுகிறார்கள். அதனை இயற்கை என்று அழையுங்கள். கடவுள் என்கிற வார்த்தை ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காவிட்டால் அதனை இயற்கை என்று அழையுங்கள். இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் ஏதும் இல்லை, இரண்டும் ஒன்றுதான். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, விஷயங்கள் அனைத்தும் கவனிக்கப்படுகின்றன. ஆம், இதெல்லாம் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே ஓசோ சொன்னதுங்க. கொஞ்சம் மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு வாழ்க்கையை பற்றிய ஒரு மிகப்பெரிய புரிதல் உண்டாகும் அன்பு நேர்களே. ஆம் நேர்களே, இப்படியான ஒரு அற்புதமான நிகழ்ச்சியினோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேயர் சொந்தங்களே. நன்றி நேர்களே.